ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். அச்சம் தரும் ராகு கேதுக்கள். அந்த பதிவோட தொடர்ச்சியாக அதை பார்த்துட்டு வருவோம். பதிவு ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்குது. நான் முதலே ராகு கேதுக்கள் வந்து பெரிய பேராசையை தரக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு கூட பேராசையின் காரணமாக வருதா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ராகு கேதுக்கள் செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியும். ஏன்னா ராகு கேதுக்கள் வந்து நீண்ட நெடிய அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இது பிரமாண்டம் அப்படிங்கிறது இது அதே போல் வந்து நீண்டு போய்கிட்டே இருக்குது. இப்போ ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது வந்து இரு கிரகங்கள் நாம் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுப்பதற்கான ஒரு கர்ம வினையை நம்மை செய்வதற்கு தூண்டக்கூடிய கிரகங்கள். அந்த கர்ம வினை நல்ல கர்மமா கெட்ட கர்மமா அப்படிங்கிறத வந்து தீர்மானிப்பாங்க. நம்முடைய பூர்வ புண்ணியம் நல்ல கர்மாக்களை சிறிது கரைப்பவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அந்த கரைக்கிறது மீண்டும் மிகப்பெரிய புண்ணிய கர்மாவை நல்ல கர்மாவை செய்து நம்மை மிகப்பெரிய அழிக்க முடியாத பெயர் புகழையை கொடுக்கக்கூடிய கர்மாவை செய்ய வைத்து நம்மை இந்த ஊர் உலகம், இந்த குடும்பம், ஊர் உலகம், நாடு, மக்கள் எல்லாரும் போற்றக்கூடிய பெரிய ஒரு தலைவனாக, ஒரு வழிகாட்டியாக, குருமார்களாக, ஒரு பண்பாளனாக, மனிதனாக ஏதோ ஒரு பட்டத்தை கொடுத்து நம்மளை வந்து காலம் பூரா வந்து அவர்கள் நம்மை போற்றக்கூடிய ஒரு நிலையை தருவார்கள். அதே நேரத்தில் நம்முடைய கர்ம பலன் அசத்கர்மமாக இருந்தால் நம்மை மிகப்பெரிய தீய பலனை, தீய கர்மாவை செய்ய வைத்து அதற்காக தூண்டி தீய செயலை நம்மை ஈடுபடுத்தி மிகப்பெரிய அளவிலே இதே குடும்பம், ஊர், உலகம், நாடு என்று நம்மை உதாரணப்படுத்தக்கூடிய அந்த நிலையையும் ஏற்படுத்தி மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்க செய்யக்கூடிய ஒரு கர்மத்தை நிகழ்த்தக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுக்கள் மிகப்பெரிய பேராசையை தூண்டி அதில் வெற்றியை கொடுத்து மேலும் மேலும் உச்சத்திற்கு சென்று நம்முடைய மனம் மேலும் மேலும் நம்மை ஒரு உச்சமான போக பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடியவர்களாக மாற்றி நம்முடைய மனதை உன்மத்தம் கொள்ளச் செய்து நாம் என்ன செய்கிறோம் என்பது தெரியாமலே நம்மை செயல்பட வைத்து அந்த உன்மத்தத்தை அடைந்து அதை அனுபவிப்பதற்கு முன்னாலேயே நம்மளை வந்து தன்னுடைய நிலையை மாற்றி நம்மை வந்து மிக தாழ்வாக ஒரு இடத்திற்கு நம்மை கொண்டு வந்து நம்மை மிக பெரிய துன்பத்தில் ஆழ்த்தக்கூடியவர்களாக இந்த ராகு கேதுக்கள் இருக்கிறாங்க. கர்ம வினையின் பலனை நாம் அனுபவித்து தான் தீரணும், பிறப்பெடுத்து தான் தீரணும்.
இது நம்மளுடைய முன்னோர்கள் நிறைய வழியில நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க. இது அனைத்தும் நம்ம அறநூல்கள்னு சொல்றோம். அறநூல்கள்னா என்ன? அந்த நூலில் அந்த புஸ்தகத்தில் இருக்கக்கூடிய அவர்கள் சொல்லிய விஷயங்களை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நெறிப்படுத்தி கொள்வதற்காக கோடிட்டு காட்டக்கூடிய ஒரு விஷயங்கள் நிறைய இருக்கு. அவதாரங்கள்னு சொல்லக்கூடிய சமகால அவதாரங்கள், மகாபாரதத்தில் வந்து சமகால அவதாரங்கள்னு சொல்லக்கூடியவர் வந்து கிருஷ்ணரும் பலராமரும். கிருஷ்ணரை வந்து என்ன சொல்கிறோம்? ஸ்ரீலோலர்னு சொல்கிறோம். அதாவது பெண் பித்தர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. ஸ்ரீலோலர் அப்படின்னு சொல்கிறோம். பலராமரை என்ன சொல்கிறோம்? பலராமர் மதுப்பிரியர், போதைக்கு அடிமையானவர், போதைக்கு ஆசைப்பட்டவர், போதையின் மேல் தீராத ஆசை உள்ளவர். மகாபாரதம் அந்த போர் நடப்பதற்கு ஒரு காரணமாக கூட இதை சொல்றாங்க. எவ்வளோ அவதாரமாக இருந்தாலும் நம்முடைய மனம் மயங்கக்கூடிய, நம்முடைய புத்தி பேதலிக்கக்கூடிய, நம்முடைய அறிவு ஒளி மங்கக்கூடிய செயல்களில் ஈடுபடுபவர்களால் வரக்கூடிய விளைவுகள், பின் விளைவுகள் அதற்காக அவர்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய விஷயம். நல்லா யோசிச்சு பாருங்க. பலராமரை பற்றிய விஷயங்கள் வந்து எவ்வளவு தூரத்துக்கு பேசப்படுது, பலராமரை பற்றிய செய்திகள் எந்த அளவுக்கு வந்து யாருக்கு கிடைக்கும்? ஏன் சமகால அவதாரங்க, அவரும் அவதாரம் தான். என்ன செஞ்சார்? மது மயக்கத்துல தன்னுடைய சகோதரி சுபத்திரையை வந்து துரியோதனனுக்கு கல்யாணம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்தார். அந்த வாக்கை வந்து ஏதோ ஒரு சூழ்ச்சியை செஞ்சு அவர் வந்து கிருஷ்ணர் மாற்றினார், அது வேற விஷயம். ஏன்னா அதனாலதான் மகாபாரதத்துல வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து அவர் மாயாவின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாயாவி அவர் என்ன செய்ய போறாருன்னு தெரியாது, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து செய்வாரு, தர்மத்தை மீறுவார். தர்மத்தை மீறுவதே தர்மம் அப்படிங்கிற தர்மத்தை மீறி தான் செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றவங்க இருக்கிறாங்க. ஒரு தீமையை தடுக்கணும், ஒரு தீமை நடக்காம இருக்கணும் அப்படின்னா தர்மத்தின் வழியில போகிறத கொஞ்சம் மாற்றிக்கிட்டு அதர்மமா போய் கூட அந்த தர்ம அதை அந்த தீய செயலை தடுக்கிறது வந்து தர்மம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மாவுடைய அந்த செயல்பாடுகளை விளக்கம் கொடுக்குறவங்க வந்து இதை கொடுக்குறாங்க. அதனால்தான் அது மாயாவின்னு சொல்லிட்டு சொல்றோம். அப்போது ஒரு தீமை நடக்கும் அதே சமகாலத்தில் அந்த தீமையில் இருந்து நன்மையை நோக்கி நம்மை வழிநடத்துவதற்கான ஒரு விஷயமும் நடக்கும். அவரவர்களுடைய கர்ம வினையின் பயனாக எதை நம்ம கையில் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான். தர்மத்தின் தலைவனோ அல்லது இந்த பஞ்சபாண்டவர்கள் அனைவருக்கும் குருன்னு சொல்றவரோ, இந்த வம்சம் தழைப்பதற்காக முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டவரோ, இவங்க எல்லாரும் அந்த யுத்தத்தில் எந்த நிலையை பெற்றார்கள், இதுதான் கர்மம். விதுரர் தர்மத்தின் அவதாரம்னு சொல்லிட்டு சொல்றோம். யமதர்மனுடைய அவதாரம், தர்ம வழி நடப்பவர் அப்படிலாம் நிறைய பேர் சொல்றாங்க. விதுரருடைய நிலை என்ன? அவரை வந்து அந்த போர்ல இருந்து எப்படி விலக்குச்சு அப்படிங்கிறத பாருங்க. அந்த போர்ல அவர் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து அவர் அந்த இடத்துக்கு கொண்டு போச்சு. இதுதான் சொல்றது, நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறது. விதுரர் கதாபாத்திரம் வந்து விதுரர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து எவ்வளோ பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது வந்து இது மகாபாரதம் வந்து முழுமையாக நிறையா தடவை வந்து கேட்டவங்களுக்கோ படித்தவங்களுக்கோ ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து விதுரரை தெரியும். மகாபாரதத்தில் தெரிந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் விதுரர் வந்து கொஞ்சம் நடுவில் தான் வருவார், நான் கடைசியில் தான் வருவார். இதை போன்று அவர்களுடைய கர்ம வினை வந்து அதை செயல்படாது. அந்த வகையில் இந்த ராகு கேதுக்கள் இப்போது இருக்கிற நிலையில வந்து நிறைய எல்லா விஷயத்திலும், எல்லா துறைகளிலும், எல்லா உறவுகளிலும், எல்லா உயிரினத்திலும். அதனால தான் வந்து இந்த பதிவு மீண்டு போயிட்டே இருக்கு. ஒரே ஒரு விஷயம்னா அதுக்கு சொல்லிட்டு போயிடலாம். ராகு கேதுக்களுடன் இருந்த மற்ற 7 கிரகங்களும் சூரிய சந்திரர்கள், சுக்கிரன் புதன், குரு சனி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிரகங்களும் அவங்களுடைய பிடியில போய் அகப்படுறாங்க. அதான் அந்த வார்த்தையை புரிஞ்சுக்கணும். அவங்க பிடியில போய் அகப்படுறாங்க. இவங்களா போய் வாண்டட மாட்டாங்க. இவங்களா போய் வாண்டட மாட்டாங்க. என்னன்னா இத்தனை உறவுகளும் இத்தனை உயிர்காரகங்களும் இத்தனை துறைகளும் தன்னுடைய மிகப்பெரிய எண்ணத்தை ஆசையை ஈடேற்றிக் கொள்வதற்காக நீ வந்து என்னை வந்து வழிநடத்து, நீ வந்து என்னை கூட்டு போ, நீ வந்து எனக்கு எதுவும் செய், நீ சொன்னால் நான் கேட்குறேன், என்ன நீ தான் வந்து கொண்டு போகணும், எனக்கு வந்து இது மாதிரி இருக்குது ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசையின் காரணமாக ராகுனுடைய பிடியில கொண்டு போய் நம்ம வந்து மாற்றோம். இதுதான், இதை பற்றி தான் நம்ம வந்து தொடர்ந்து பார்ப்போம். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.